ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நேற்று நான் சொன்னேன்ல ஆசை ஆசையாக என் வீட்டுக்கார் செருப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு. எவ்வளோ வருஷம் கழிச்சு இவ்வளோ வருஷம் கழிச்சு உருப்படியாக செஞ்ச வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேக் இன்னும் பார்க்கல. சாரி மக்களே, இந்த பேக் நானே வந்து எடுத்துன்னு வந்து நானே ஊந்துருப்பேன். எதுக்கு எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ பண்ணுறதுக்கு தான் எடுத்துன்னு வந்தேன். என்ன வீடியோனா, அம்மா வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்தேன். சரி, நான் சொல்ல வர டிராபிக் வந்து மறந்துடுவேன். போங்கடா போங்கடா, சொல்ல வந்த டிராபிக் வந்து மறந்துட்டு போகிறேன். அதனால் வந்து கடை கடைன்னு சொல்லிடுறேன். இவ்வளோ வருஷம் கழிச்சு இவ்வளோ நாளாகவே வந்து செஞ்ச உருப்படியாக ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் அந்த ஒரு வேலை தான் அது. அப்போ அந்த செருப்பு எடுத்து நடிச்சலாம், அந்த ஒரு வேலை தான் எடுத்துகிட்டு வந்தோம். கரெக்டாக இருக்குது என் காலுக்கு, மெது மெதுனும் கரெக்டாகவும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எனக்கு அந்த செருப்பு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாரு. காட்டுப்பா, உங்களுக்கு நான் காலெல்லாம் போட்டு காமிச்சா தெரியாது மக்களே, ஏன்னா ஹைட்டாக இருக்குது. இது வந்து செருப்பு தான். நேற்றே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோவில், லாஸ்ட்டாக காமிச்சிருப்பேன். அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டே காமிச்சிடுறேன். இந்த வீடியோ, இந்த செருப்பு யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது, மெது மெதுன்னு இருக்குது. நான் கால் வலிக்காக போட்டாலே ஒரு நல்லா ஒரு ஃபீல் கிடைக்குது எனக்கு. அந்த மூஞ்ச வந்து கொஞ்சம் காமிச்சிரு. வா வா காமிச்சிரு, உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. வா,
இல்ல, எவ்வளோ வாங்கி குத்தா கூட,
இங்கே வந்து சொல்லு, இங்கே வந்து சொல்லு.
எவ்வளோ வாங்கி குத்தா கூட,
ஏய், நீ கட் பண்ணி வீவான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். நான் இன்டர்வியூஸ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
நானும் கட் பண்ணி
வா,
இல்ல எவ்வளோ வாங்கி குத்தா கூட இந்த செருப்பை போய் பெருசா ரிவ்யூ பண்றியா நீ?
நானும் கட் பண்ணி நானே.
ரிவ்யூ பண்ணுறது இல்லை அவருக்கு என்ன பார்த்தீங்கன்னா, இவராண்ட கெட்ட பழக்கம்னா, ஒரு கறி வாங்கிட்டு வர சொன்னால் பார்த்து கேட்டு விசாரிச்சு தான் வாங்கிட்டு வருவாங்களாம்.
ஆ.
நல்லா கறி போடுறான்னா கெட்ட கறி போடுறான். ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வர சொன்னால் அவன் போடுற கறியே முக்கால் கிலோ இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவார். எந்த ஒரு பொருளும் ஒழுங்காக வாங்கிட்டு வர மாட்டாராம். ஆனால் நேற்று போய் அவர் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போனது சவாரி போனது. அந்த இடத்துல சரவணா ஸ்டோர் போயிட்டு வீட்டுக்கு தொடுப்பவும் அவர் சாப்பிட்றதுக்கு ஜல்லார பண்ண அதுவும் இதுவும் கரெக்டாக வாங்கிட்டு வந்துருக்கிறாரு.
செருப்போட ரொம்ப முக்கியமானது இது இருக்குதே.
ஆமா.
ஆமா, சிறப்பா இவன் ஒன்று இருக்குது.
தெரியல.
அதனால வந்து உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்குது செருப்பு. அவரும் சொல்றாரு, என் காலுக்கு கிடைக்க மாட்டேங்குது செருப்பு, உனக்கு மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா எனக்கு நல்ல மனசு, வெள்ளை மனசு.
கேட்டு புழுகாதப்பா, புழுகாதப்பா,
நான் ஓடிடுவேன். எனக்கு பிடிக்கும்.
என்னதான்ப்பா போட்டு வதிப்பாங்க பாப்பா.
எனக்கு வெள்ளை மனசு. ஏன் சொல்ல சொன்னேன் நான் டைலாக்கு, நான் வெள்ளையா இருக்கிறாள், உன் மனசு வந்து கருப்பு, நீ கருப்பா இருக்கிறல, அதனால.
கருப்பாகிறவங்களெல்லாம் கருப்பான மனுஷன்னு சொன்னா எப்படிதான்?
ஆமா மக்களே, என்னண்ணா இது ஒரு கட்மணியில் இருக்கிறார், நீ மட்டும் ரெடியா இருக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க. ஆமாங்க, சின்ன ஒரு இதுக்கு போகிறோம்.
நானும் கட் பண்ணி
வந்து நல்லதுன்னே சொல்ல முடியாது, கெட்டதுன்னே சொல்ல முடியாது. அந்தமாரி ஒரு விஷயத்துக்கு நாங்கள் போகிறோம், காரியத்துக்காக போகிறோம். சொல்லிட்டேன்.
ம் ம்
வந்து வீவாவோட அண்ணியோட அப்பா வந்து இறந்துட்டாரு. அது வந்து பதினாறாம் நாள் இன்னைக்கு கொண்டாடுறாங்க அவரை. அதனால அங்கே நாங்கள் போக போகிறோம்.
கொண்டாடலாமா?
துக்கம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் துக்கம் தானே. அந்த துக்கத்தை வந்து இது பண்ணுறாங்க. அதனால நாங்கள் ப்ரேயர் மீட்டிங் வந்து நடத்த போகிறாங்க.
ப்ரேயர் மீட்டிங் அப்படின்னு சொல்லு.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் நான் கேட்பேன், கமெண்ட் பண்ணிடுங்க. நான் என்ன சாப்பிட்டேன் பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் வந்து பீஃப் பிரியாணி தான் நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன். பீஃப் பீஃப் பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. பாருங்க மக்களை, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணக்கூடாது வீடியோ, அப்படியே நம்ம சென்ட் பண்ணலாம் ஒரே வீடியோன்னு பார்த்தா டக்குன்னு போட்டு வைக்கிறேன். நான் அதெல்லாம் கட் பண்ணிட்டாரு ஒரு வீடியோ. உனக்கு வச்சு விட்டா அழகாக இருப்பேன்.
கொண்ட ஒன்று போட்டுரு.
நான் பொம்மை கிடையாது, கொலுல வைக்கிற பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு ராதா ராதா மேடமும் நான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாரி இங்கே வா, உனக்கு வச்சு விட்றேன் வா. நெத்தியிலே வச்ச போட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு வா, உனக்கு வச்சு தான் பார்க்குறேன் எப்படி தான் இருக்குதுன்னு.
ஏய் போ.
சரி போ, ரெடி ஆகும்ப்பா, போகலாம் நம்ம.
நீ முதல்ல ஆஃப் பண்ணுமா.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம் நம்ம வச்சுருந்தேன். சரியா போகலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு விவோ வாங்கின்னு அந்த செருப்பு நல்லா இருக்குதான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
போலாம்.
கண்டிப்பாக பிளாக் கலர் யார் யாருக்கு பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே பாய் மக்களே. ஒருத்தர் ட்ரெஸ் போடுறதுக்காக துடிக்கிறார், அவர் கட் பண்ணி போட்டுனுக்கிறாரா, வெக்க வெக்கமாக வருதா.
இருப்பா.